முதுமை எப்படி ஆரம்பிக்கிறது? அதுக்கு முதல்ல ஆன்சர் கண்டுபிடிப்போம். சரி, எனக்கு வயசு தேர்ட்டி சார் பார். அவர் பார்த்தா ரொம்ப ஓல்டேஜ் தெரிவார். நான் பார்த்ததுலேயே காமனான கம்ப்ளைண்ட் எதுன்னா, ஜஸ்ட் இது ஓல்டேஜ் அப்படின்னு விட்டுறாதீங்க. It may be the Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் விஎஸ் நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இதுவரையிலும் முதியோர் சந்தித்த நிறைய பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கிறோம். இன்றைக்கி பேசுகிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முதுமையின் முதல் அறிகுறி என்ன சொல்ல முடியும்? First symptoms of old age. Sir, நீங்கள் இந்த ஜீரியாட்ரிக்கில் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் மேலே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களே, எங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்குது, முதுமையின் முதல் அறிகுறி என்ன சொல்ல முடியுமா சார்? சொன்னீங்கன்னா எங்களுக்கும் அதை பார்த்துட்டு இந்த அறிகுறி வரும்போது நாங்கள் ஒரு ப்ரிகாஷன் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா முதுமை எப்பொழுது ஆரம்பிக்கிறேன்னு தெரியாமல் இருக்கும்போது அதனுடைய ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் என்னங்க என்ன சொல்கிறது? இது ஒரு மில்லியன் டாலர் கொஷின் தான். இருந்தாலும் அனுபவம் இருக்குல்ல, தேர்ட்டி இயர்ஸ் எவ்வளோ பார்த்துருக்கேன், அந்த அனுபவத்தை வச்சுட்டு ஒன்று சொல்கிறேன். முதல்ல முதுமை எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு முதல்ல ஆன்சர் கண்டுபிடிப்போம். இது ரொம்ப கஷ்டம். முதுமை எப்படி ஒருத்தர் வராரு, அவர் வயசு செவன்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிறாரு. ஆனால் அவரை பார்த்தா ரொம்ப யங்காக இருக்கார். He looks young for age. So முதுமையில் வந்து இளமையாக இருக்கார். இன்னொரு வந்து சரி எனக்கு வயசு தேர்ட்டி சார் பார், அவர் பார்த்தா ரொம்ப ஓல்டேஜ் தெரிவார், ஒரு இளமையில் முதுமையாக தெரியார். ஸோ ஒரு வயசுக்கும் தோற்றத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. இதை வச்சுக்கிட்டு ஒரு முதியவராக இல்லையாரு சொல்ல முடியாது. வேறு ஒரு உடல் உறுப்புகள் ஃபங்க்ஷன் பண்ணுது, அதை வச்சுக்கிட்டு நம்ம ஓல்டேஜ் எப்போ ஆரம்பம் சொல்ல முடியும்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு லிவர் எடுத்துக்கலாம். லிவர் பயாப்சி பண்ணி பார்த்தோம்னா ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் ஓல்டு மேன் இருக்கிற லிவர் மாதிரி இருக்குது. ஆனால் அவருக்கு ஒன்லி டுவெண்ட்டி இயர்ஸ் தான். கேட்டால் ஆமாம் சார், நான் அப்பப்போ நான் ஆல்கஹால் சாப்பிடணும் சார். இந்த ஆல்கஹால் சாப்பிட்றதுனால லிவர் வந்து ஏஜ் வந்து கரெக்டாக காமிக்குது. Even is twenty, it organs reflect the age of sixty now. அது மாதிரி ஸ்மோக்கர்ஸுக்கு ஒரு லங் பயாப்சி எடுத்து பார்த்தா eighty years old man bio lungs biopsy இருக்குது. என்னது இல்லை சார், நான் அப்பப்போ ஸ்மோக் பண்ணுவேன் சார்னாரு. ஸோ ஒரு உடல் உறுப்புகள் வச்சுக்கிட்டும் ஒரு முதியவராக இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு தோற்றத்தை வச்சுக்கிட்டும் ஒரு முதியவராக சொல்ல முடியாது. அப்போ எப்படி தான் சொல்கிறதுன்னு பார்த்தா கடைசியில் இந்த கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ஏஜ் தான், எப்போ பிறந்தீங்களோ அந்த டேட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டில் fifty five fifty eight retire ஆகினால sixty and above is old age. இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் சிம்டம்ஸோடு வராங்க, அது எது சொல்ல முடியாது. ஆனால் நான் என்ன பிளான் பண்ணால், ஓகே அவருக்கு எந்த மேஜர் டிசீஸுமே இல்லை, ப்ரெஷர் இல்லை, சுகர் இல்லை, ஹார்ட் அட்டாக் இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் எக்ஸாம் பண்ணி பார்த்தா அவங்க வர்றது சில கம்ப்ளைண்ட்டுக்காக வராங்க. அப்படி பார்த்தோம்னா இதை வச்சு நம்ம சொல்லலாம் ஓரளவுக்கு. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு சிம்டம் ஓல்டேஜ். ஏன்னா வேறு எந்த டிசீஸும் இல்லை, ஆனால் தேக சம் கம்ப்ளைண்ட்ஸ். அப்படி பார்த்தா நான் பார்த்ததுலேயே காமனான கம்ப்ளைண்ட் எதுன்னா அந்த உடல் வலி தான். சார் உடம்பெல்லாம் வலிக்குது சார், அங்கே வலிக்குது சார், இங்கே வலிக்குது சார்னு சொல்லுவாங்க. இன்னும் எக்ஸாம் பண்ணி பார்த்தா ஒன்றுமே மேஜராக ஒன்றும் கிடையாது. This maybe first symptoms of old age. சில பேர் வருவாங்க, சார் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, முதல்லமா நான் ஆக்டிவாக இல்லை, ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் நல்லா இருந்தேன், இப்போ என்னால் ஆக்டிவாக இல்லை அப்படின்னு. ஆனால் எக்ஸாம் பண்ணி பார்த்தா ஒரு சுகரோ பிபி எது இருக்கிற மாதிரி தெரியாது. சில பேர் வருவாங்க, சார் எனக்கு நைட் படுத்த தூக்கம் வருதில்ல. சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் காலையில் ஏழு எழுந்திரிச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நைட்டில் எனக்கு அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தனி எக்ஸாம் பண்ணி பார்த்தா ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் தூரம் நடந்தால் கொஞ்சம் தள்ளுற மாதிரி இருக்குது, I feel unsteady on my feet அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, காமனாக சொல்கிற கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும், சார் சேரில் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு திங்ஸை வேணாம் கீழே விழுந்துட்டு வச்சுங்க, அதை எடுத்து கொடுக்குறது வேறு யாராக இருந்தால் பரவாயில்ல, நானும் குனிஞ்சு எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சில பேர்கிட்ட சொல்கிறாங்கன்னா, சார் காலில் கொஞ்சம் அடிபட்டால் கூட சார் ரொம்ப சிவியர் பெயின் இருக்குது, இந்த பெயின் லாஸ்ட் லாங்கர் சார் அப்படிம்பாங்க. இப்போ நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், எல்லாம் நான் ஸ்பெசிஃபிக் கம்ப்ளைண்ட்ஸ் தான். உடம்பு உடம்புல வலிக்கிறது, நிலை தள்ள தள்ளாடுறது, தூக்கமின்மை, அடிக்கடி யூரின் போகிறது, ஞாபகம் மாதிரி கொஞ்சம் அதிகமாக வருமா சார், முதல்ல பார்த்தோன்னா டக்குன்னு ஞாபகம் வந்துடும், பேச்செல்லாம் சட்டுன்னு மறந்து போயிடும், ஜஸ்ட் மைல்டு மெமரி லாஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து நடக்கும்போது கீழே விழுந்துருமோ அந்த பயம் வந்துடுது, அப்போ கூட யாராவது இருந்தால் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி சிம்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது. இது எல்லாமே முதுமையின் முதல் அறிவு சொல்லிட முடியாது. நான் எப்படி கன்க்ளூட் பண்ணுறேன்னா, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணி பார்த்தா அவங்க டிசீஸ் எதுவுமே கிடையாது, நோ பிபி நோ சுகர் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் முதுமையின் முதல் அறிவு இதுவாக இருக்கலாம்னு சொல்ல தவிர இதுதான் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணால், நான் சொன்ன சிம்டம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது ஜஸ்ட் இது ஓல்டேஜ் அப்படின்னு விட்டுறாதீங்க. It may be the early symptoms of silent disease. அதான் நான் ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறேன். இது வந்து ஒரு நோயின் ஆரம்ப அறிகுறிகளாக இருக்கலாம். It may be due to diabetes, it may be due to அனிமியால் வரலாம், இல்லை தைராய்டு ப்ராப்ளத்தினால வரலாம், இல்லை கேன்சர்னால் வரலாம், இல்லை ஆஸ்டியோபீனியா, இப்படி பல நோய்களால் இவங்க சிம்டம்ஸ் வரலாம். ஸோ இதை வச்சுக்கிட்டு முதுமை முதல் அறிகுறி சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய சிம்டம்ஸ் வருது. சிம்டம்ஸ் இப்போதைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸில் maybe due to reflection of some disease. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் ஏர்லி சிம்டம்ஸ் ஆஃப் ஓல்டேஜாகவும் இருக்கலாம், or maybe early symptoms of silent disease. இது வந்து நீங்கள் இது மாதிரி சிம்டம்ஸ் வந்தால் முதுமையின் விளைவுன்னு இக்னோர் பண்ணிடாதீங்க. உடனே டாக்டர் போய் பார்த்து செக்கப் பண்ணி டிசீஸ் இருக்கான்னு பார்த்து ட்ரீட் பண்ணிக்க. இது ஒரு ஆரம்ப அலசல் தான், இதுவே முடிவான கருத்தல்ல. இந்த எபிசோடில் முதுமையின் முதல் அறிகுறி பற்றி சற்று தெரிஞ்சிட்டோம். வேறொரு எபிசோடில் வேறொரு நிகழ்ச்சியிலும் சந்திப்போம். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.